காளி எட்டு பேருடத்திலையும் லிங்கத்தை பறிக்க வேணும் என்று இந்த சுரூபத்திலே போனா நாம லிங்கங்களை பறிக்க முடியாது.
ஆமையா. ஆ முடியாது முடியாத.
அப்ப எப்படி சொரூபம் கொண்டு போக வேண்டும்?
ஆ எப்படி எப்படி போகலாம்?
ஒரு ஜோசியராக தன்னுடைய வடிவத்தை மாற்றி போக வேண்டும்
ஆ அது வேஷத்துக்கு ஏத்தாப்புல போகணுமே போகணுமே.
என்று கோபால கண்ணனானவர் எப்படி ஜோசியராக அவதாரம் எடுக்கின்றாரானா, சாமி எம்பெருமான் கோபால எம்பெருமான் கோபால பட்ட நாமம் விளக்க சாத்தி இட்ட நாமம் இருபத்தேழாம் தொட்ட நாமம் தொண்ணூத்தொன்னும் தோகை வர்ணம் போடுவாரா காவி உடை தான் அணிந்து ஒத்திராஜ மாலை போட்டு கருத்த ஒரு கம்பளிய கண்ணன் அவர் தோளில் போட்டு நாராயண புஸ்தகமும் நலமுடனே கையிலெடுத்து பஞ்சாங்க ஏழெடுத்து பஞ்சாங்க பாப்பானாக வருவாரா
ஆமையா. ஆ எப்படி எப்படி அம்மா? கோபாலே கோபாலே இருபத்தேழு தொண்ணூ ஆறு வந்து எட்டு ஏயோ ஓட்டு எடுத்து ஏடெடுத்து வாரோ.
பாப்பான் போல வருவாரா. கோபாலக்கண்ணன் பட்ட நாமம் பழுக்க சாத்தி இட்ட நாமம் இருபத்தி ஏழும் தொட்ட நாமம் தொண்ணூத்தொன்னும் தோகை வரணம் கொண்டு காவி உடையடைந்தார்.
ஆமா. ஆ போட்டு
கழுத்திலே உத்திராஜ மாலையிட்டார்.
ஆ போட்டார் போட்டார் அல்லவா?
கருத்த கம்பளியை தோளில போட்டு நாராயண புஸ்தகம் பஞ்சாங்க எடுத்து துடுக்கை கையில் கொண்டு வருகின்றார்.
ஆமா. ஆ எடுத்து ஆ இருந்தார்.
கோபால கண்ணன் அவர் வருகின்ற பொழுது கைலாசம் விட்டு காண்டாவனம் பாதையாக முப்புறம் அம்மா காளி கோட்டைக்கு முன்னாலே வந்து நின்று
ஆ என்ன என்ன? ஆமையோ.
அட்டகாளியர்கள் எட்டு பேரையும்
ஆவோ.
குரல் கொடுத்து அழைக்க வேண்டும்.
ஆமா.
ஜோசியராக மட்டும் அவதாரம் எடுத்தா போதுமா?
ஆ போதாது போதாத.
ஜோசியரை போல குரலோசை கொடுத்து கூவி அழைக்க தெரியணும்
ஆமா. ஆ தெரியணும், அதுக்கு ஏத்தாப்புல தெரியணும்
என்று கோபால கண்ணனானவர் எப்படி குரல் கொடுத்து அழைக்கின்றாரானா, ஜோசியம் மக்களையோ அம்மா மாறே ஜோசியம் மக்களையோ
ஆ என்ன என்ன? ஆ எப்படி எப்படி அம்மா? மாரே சோசிய மகளையோ சோசிய மகளையோ ஆ
ஜோசியம் பார்க்கலையோ அம்மா மாறே ஜோசியம் பார்க்கலையோ
அம்மா மாரே சோசிய மகளையோ
நீங்க ஜோசியம் பார்க்கலையோ
ஆ சோசியம் பார்க்கலையோ அம்மா மாரே ஜோசியம் கலையோ
ரேக பாக்கலையோ எங்கிட்ட ரேக பாக்கலையோ
ரேக பார்க்கலையோ ரேக பார்க்கலையோ
ரேக பாக்கலையோ
ரேக பார்க்கலையா
ரேக பாத்தி என்ன உங்களோட நேரத்தை சொல்லிடுவே.
சொல்லிடுவேன், உங்க நேரத்தை சொல்லிடுவேன்.
ரேக பாத்தி என்ன உங்களோட நேரத்தை சொல்லிடுவே. ஏ ரேக பாக்கலையோ
ஆமா மாறே ரேக பார்க்கலையோ
ரேக பாத்தியனா உங்களோட நேரத்தை சொல்லிடுவே. ஆருடம் பாக்கலையோ அம்மா மாறே ஆருடம் பாக்கலையோ
பார்க்கலையோ அதுடம் பார்க்கலையோ
ஆருடம் பாக்கலையோ
அதுடம் பார்க்கலையா
ஆருடம் பார்த்து என்ன அடுத்த கதைய சொல்லிடுவே.
சொல்லிடுவேன்,
ஆருடம் பார்த்து என்ன அடுத்த கதைய சொல்லிடுவே.
அடுத்த கதைய சொல்லிடுவேன்.
ஆமா மாறே ஆருடம் பார்க்கலையோ.
அதோட பார்க்கலையா.
ஆருடம் பார்த்து என்ன அடுத்த கதைய சொல்லிடுவே. எம்மா ஏ காளியர்களே,
ஏ காளிமார்களே காளிமார்களே,
ஜோசியம் பார்க்கலையோ ஜோசியம்,
ஆ கைரேக பார்க்கலையோ கைரேக,
ஆருடம் பார்க்கலையோ ஆருடம்,
ரேக பார்க்கலையோ ரேக.
உள்ளத உள்ளபடி நடந்தத நடந்தபடி, நடந்ததையும் சொல்வேன், நடக்க போகின்றதையும் சொல்வேன்.
ஆமா ஆ முதல்ல நடந்ததே சொல்லுவேன், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுவேன்.
நடந்ததை சொல்வேன், நடக்க போறத சொல்லுவியா?
ஆமா
அப்படி என்ன ஒரு சோசியனா நம்ம வாசல்ல வந்து நிக்கா அப்படின்னு உத்தரகாளியம்மா ஜோசியருடைய குரலை காதிலே கேட்டு
ஆ நிக்கா நிக்கான அந்த உத்தரகாளி அம்மா பாக்கா.
அட்டகாளி எட்டு பேரும் கோட்டையை விட்டு வெளியே வருகின்றா.
ஆ வாரா வாரா.
ஓ ஜோசிய பண்டார கிழவா,
ஏ கலவா கலவா,
யாரு யாரு நீ யாரு,
ஆ நீ யாரப்பா யாரப்போ?
எங்க இருந்துங்க வந்திருக்க?
ஆமா
இப்பந்தான் எட்டு பேரை அடிச்சு வரட்டணும்,
ஆ வரட்டும் வரட்டும். நீ யாரப்பா நீ யாரு?
அதுக்கு முன்ன இந்த கிழட்டு முடிவா எங்க இருந்து வந்திருப்பான்
ஆ நீ எங்க இருந்து வந்த எங்க இருந்து வந்த?
என்று கோ
ஆ
என்று ஜோசியரானவரை அட்டகாளியர்கள் எட்டு பேரும் என்ன கேட்கின்றாளானா, எந்த ஊரையா எந்த தேசம் ஜோசியா எந்த தேசம், நீ எங்கே இருந்து எங்கே வந்தையா?
ஆமா ஆ என்ன ஆ என்ன என்ன கேக்கா? இந்த தேசம் எந்த தேசம் எந்த தேசம் எங்கே வந்த?
ஆ எந்த தேசம்
உன் தாய் யாரையா, தகப்பன் பேர் சொல்லையா, உங்க அப்பா பேர சொல்லையா, நீ தன்னோந்தனியா வந்தது என்னையா, தகப்பன் பேர் சொல்லையா,
தகப்பன் பேர் சொல்லையா, அப்பா பேர சொல்லையா, வந்தாரு என்னையா,
உன் ஊரு என்னையா, பேர சொல்லையா, ஜோசியா பேரை சொல்லையா, நீ ஒத்த வழியாக வந்தது என்னையா,
பேர சொல்லையா, பேர சொல்லையா, பேர சொல்லையா,
பேர சொல்லையா
ஏ பேர சொல்லையா.
வந்ததை சொல்லையா.
ஓ ஜோசியா பண்டார கிழவா,
ஏ கிழவா கிழவா,
எங்க இருந்து எங்க இருந்து எங்க வந்திருக்க,
அங்க வந்திருக்க, எங்க இருந்து வந்திருக்க, எங்க வந்திருக்க,
உன் ஊரு என்ன, பேரு என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, உங்க தாய் யாரு, உங்க தந்தை யாரு
யாரு யாரப்போ?
என்ற விவரத்தை உத்தரகாளி அம்மா கேட்டபோது, ஏ பேத்திமார்களே, தாத்தாவுக்கு வடக்க எட்டி எட்டி எட்டி
ஆ கேட்ட போது ஏ பேத்திமார்களே பேத்திமார்களே, எட்டி எட்டி வட காசில இருந்து வரேம்மா.
காசியிலிருந்து குமரி தீர்த்தமாட போறோம்னார்.
ஆ ஏ கிழவா, அந்த வயசுல உனக்கு குமரி கேக்கா குமரி?
கால்நடையா பயணமாய் வரோம், கால்நடையா.
என் பேத்தி குமரினா தப்பா நினைக்க கூடாது.
ஆ
வடகாசியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆயிரத்தெட்டு சிவதலம் நூத்தி எட்டு திருப்பதி கால்நடையாக சென்று கடவுள் பகவானை வணங்க போகிறேன் என்றார் கோபாலக்கண்ணன்.
ஆமா, ஆ திருப்பதி, ஆ ஆமா, என்ன
அப்படியானா அப்படி போகின்ற வழியில உங்க முப்புறத்து கோட்டையை ரொம்ப புகழா பேசுனாங்க.
சரி, அந்த ஊர் பக்கத்துல எல்லாரும் புகழா பேசுனாங்க.
அதான் வந்து பார்த்துட்டு போவோம்னு வந்தம்மானார்
உன் கோட்டையை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அம்மா.
என்று கோபாலக்கண்ணனானவர் அட்டகாளி எட்டு பேரிடத்துல என்ன சொல்லுகின்றாரானா, குற்றாலம் பாபநாசம் ஆண்டிக்கு தான் குருவாரம் செங்கோட்டை,
என்ன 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 சொன்னார்? செங்கோட்டை குருவாரம் செங்கோட்டை
குருவாரம் செங்கோட்டை,
குருவாரம் செங்கோட்டை
அத்தாள நல்லூரா திருமல ஆண்டியா சேவை செய்தே, அத்தாள நல்லூரா திருமல ஆண்டியா சேவை செய்தே,
ஆண்டிய சேவை செய்த ஆண்டிய சேவை செய்த குருவாரம் செங்கோட்டை
குருவார செங்கோட்டை
அத்தான அல்லோராணி ஆண்டிய சேவை செய்த
அத்தாள நல்லூரா திருமலை ஆண்டியா சேவை செய்தே.
சேவை
பவநாச குற்றாலம் ஆண்டுக்குத்தான் பாதியில் கௌதாவரி,
வாயில் கோதாபுரி
பாதியில் கௌதாவரி.
பாதியில் கௌதாபுரி
நான் பார்க்க வந்தேன் அம்மா அட்டகாளி காளி, நான் பார்க்க வந்தேன் அம்மா அட்டகாளி காளி முப்புறத்தை.
காளிமு புறத்த புறத்த
பாதியில் கௌதாவரி
காளிமு புறத்த
நான் பார்க்க வந்தேன் அம்மா அட்டகாளி காளி முப்புறத்தை. அம்மா காசி ராமேஸ்வரம் ஆண்டிக்கு தங்காலாறு வைகுண்டம்,
கால அறுவை கொண்டு
காலாறு வைகுண்டம்.
கால அறுவை கொண்டு
நான் காண வந்தேன் அம்மா அட்டகாளி காளி, நான் காண வந்தேனம்மா உற்றகாளி காளி முப்புறத்தை.
புறத்த காளி
காலாறு வைகுண்டம்
காண வந்துடமா அட்டகாளி காளி புறத்த
நான் காண வந்தேனம்மா உத்தரகாளி காளி முப்புறத்தை. தானே தானே தன்னோ தனனை தன்னோ
தனனை தன்னோ
தனனை தன்னோ
தனனை தன்னோ
தந்தானே தானே தன்னோ தனனை தன்னோ.
தானே தானே தன்னோ தனானே தன்னோ
தனனை தன்னோ
தானே தானே தன்னோ தனானே தன்னோ.
உனக்கு வேலையான வேலையம்மா, ஏ விளையாடி வர நேரம் அம்மா.
வேலையம்மா நேரமம்மா
ஏ தாயான உத்திரகாளி, உனக்கு சாம நடு சாமம் போல
உத்திரகாளி சாம போல
சதிய சாம நல்ல வேளையில
வேலையில.
நஞ்சு போட்டாள்.